நேற்று போட்டிருந்த பதிவை படிக்கலன்னு நினைக்கிறேன். அமித்ஷா தமிழிசை அக்கா அவர்களை அவமானப்படுத்தியிருக்கார். அமித்ஷா நேற்று புது புது புதுக்கோட்டையில் எல்லார் பேரையும் சொல்லியிருக்கார். முன்னாள் தலைவர்கள் அனைவர் பேரையும் சொல்லியிருக்கார். அண்ணா திரு அண்ணாமலை பேரை சொல்லியிருக்காரு, திரு முருகன் பேரை சொல்லியிருக்காரு. அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் பேரை மட்டும் சொல்லலை. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆர்எஸ்எஸ் வந்து பெண்களுக்கு விரோதம் எதிரான கட்சி. ஆர்எஸ்எஸ்னுடைய என்ன ஓட்டம் என்பது பெண்களை அவமானப்படுத்துகின்ற கட்சி. முன்னாள் தலைவர்கள் எல்லாரும் பேரும் சொல்லும் போது ஏன் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் பேர் மட்டும் சொல்ல மாட்டாங்க? ஏன் அவர் தென்பகுதியிலிருந்து வந்ததுனாலயா? ஏன் அவங்க வந்து பெண்கள் இருக்கிறனாலயா? அமித்ஷாவினுடைய பெண்கள் எதிர்ப்பு மனநிலை அதில் தெரிகிறது என்று அமித்ஷா தொடர்ந்து பெண்களை அவமானப்படுத்துவதும், குறிப்பாக தமிழக பெண்களை அவமானப்படுத்துவதும் இதில் மிக தெளிவாக தெரிகிறது. இதற்கு அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும். தமிழிசை அக்கா அவர்களை அவமானப்படுத்தியதற்காக அவர்களை அவர்கள் அவர்களுக்கு அவருடைய பெயரை கூட சொல்லாமல் ஒரு ஆளுநராக இருந்தவர் தமிழகத்திலே பாஜக அடையாளம் தெரியாது இருந்தபோது ஒவ்வொரு இடத்துலையும் தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்னு ஊரு ஊரா போய் கூவின அக்கா தமிழிசை சவுந்தரராஜனை இப்படி அமித்ஷா அவர்கள் அவமானப்படுத்திடக்கூடாது. அதற்கு அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். இது என்னுடைய பதிவு. அந்த பதிவு இன்னைக்கு போட்டிருக்க பதிவுங்கிறது நேற்று லயோலா கல்லூரி மாணவர்கள் கொடுத்திருந்த பதிவின் அடிப்படையில் லயோலா கல்லூரியினுடைய பதிவு மிக தெளிவாக தெரிகிறது. இந்தியா கூட்டணி மீண்டும் வெற்றி பெறப்போகிறது. இந்த கூட்டணியினுடைய வாக்குகள் என்பது மிக அதிகமாக இருக்கிறது. இந்த இந்த கூட்டணி வெற்றி பெறு காட்டுவது அவர் மூன்றாவது இடத்துக்கு வருவார்.
யார் சார் மூன்றாவது இடத்துக்கு?
விஜய் விஜயனுடைய கட்சி தாவேகாவினுடைய தலைவர், தாவேகாவினுடைய கட்சி மூன்றாவது இடத்துக்கு வரும் தான் லயோலா கட்சி.
விஜய். ம். தமிழகத்தில் இல்லை, அவங்க இரண்டாவது இடம்னு சொல்லியிருக்காங்க. அதாங்க.
அது முதலமைச்சர்ல இடம் அவர் முதலமைச்சர் அண்ணன் பழனிசாமி அவர்கள் ரெண்டாவதும் வர முடியல முதலமைச்சர் முகத்தில். அவருடைய கூட்டணி படுபாதாளத்தில் மூன்றாவது இடத்துல நின்று.